திருக்குறள். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இக்குறளின் விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை அடிப்படையாகக் கொண்டிருக்கின்றன. அதேபோல் உலகம் கடவுளை அடிப்படையாகக் கொண்டிருக்கிறது. அகரம் தொடங்கும் கதை. ஒரு காலத்தில் குழந்தைகள் அனைவரும் பள்ளிக்கு செல்லும் முன் அகரவரிசை படிக்கத் தொடங்கினார்கள். அங்கே ஆசிரியர் சொன்னார், பிள்ளைகளே, எழுத்துக்களில் முதல் எழுத்து எது தெரியுமா? அனைவரும் ஒரே சத்தத்தில், அம்மா, அது ஆ என்ற எழுத்து. ஆசிரியர் புன்னகைத்தார். ஆம், சரியாக சொன்னீர்கள். எப்படி ஆ எழுத்து முதலாவதாக இருக்கிறதோ, அதுபோலவே இந்த உலகத்தில் முதன்மையாக இருப்பவர் கடவுள். நாம் செய்யும் எல்லா காரியங்களுக்கும் முன்பாக அவரை வணங்கினால் அது அழகாக நிறைவேறும். அந்த நாளிலிருந்து குழந்தைகள் எதை செய்தாலும் முதலில் கடவுளை வணங்கும் பழக்கத்தை பெற்றார்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இக்குறளின் விளக்கம்: தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளைத் தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? அறிவும் அருளும். ஒரு காலத்தில் அழகான பச்சை மலை கிராமம் ஒன்று இருந்தது. அதில் அருண் என்ற சிறுவன் இருந்தான். அவன் புத்திசாலி. படிப்பில் மிகவும் நன்றாக இருந்தான். எல்லா பாடங்களையும் விரைவாக கற்றுக் கொண்டான்.
ஒரு நாள் அருண் காட்டுக்குள் விளையாடிக் கொண்டிருந்தபோது, ஒரு பெரிய பறவை வந்து கேட்டது, "அருண், நீ எத்தனை புத்தகங்கள் படித்தாலும் இறைவனை வணங்காமல் இருந்தால் உன் அறிவுக்கு என்ன பயன்?" அருண் ஆச்சரியப்பட்டான். அவன் கேட்டான், "அப்போ நான் என்ன செய்ய வேண்டும்?" அந்தப் பறவை சிரித்துச் சொன்னது, "நீ கற்ற அறிவை நல்ல காரியங்களுக்குப் பயன்படுத்தி, இறைவனை மனதில் நினைத்து வணங்கினால்தான் அந்த அறிவு ஒளி போல உலகை பிரகாசமாக்கும்." அருண் அதைக் கேட்டதும் மகிழ்ந்தான். அவன் தினமும் படிக்கும் முன் கடவுளை நினைத்து வணங்க ஆரம்பித்தான். அதன் பின் அவன் அறிவு மேலும் உயர்ந்து எல்லோருக்கும் உதவியாக இருந்தது. அறிவை மட்டும் கற்றால் போதாது, அதை நல்ல வழியில் பயன்படுத்தி கடவுளை வணங்கினால்தான் அந்த அறிவு உண்மையான பயன் தரும்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இக்குறளின் விளக்கம்: அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளைப் பொருந்தி நிற்கின்றவன் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். மணமலர் மற்றும் கடவுளின் திருவடி. ஒரு காலத்தில் மணமலர் என்ற சிறிய மலர் இருந்தது. அது எங்கும் இல்லை, மனிதர்களின் இதயத்தின் உள்ளேயே மட்டும் மலர்ந்திருக்கும். அந்த மணமலருக்குள் மிக அழகான இடம் இருந்தது. அங்கே யார் வீற்றிருந்தார் தெரியுமா? இறைவனின் பொன்னான திருவடிகள். ஒரு நாள் குட்டிக் குருவி மணமலரிடம் கேட்டது, "ஏன் நீ எப்போதும் பிரகாசமாக இருக்கிறாய்?
மணமலர் சிரித்துக் கொண்டே சொன்னது, நான் கடவுளின் திருவடிகளை நினைத்துக் கொண்டே இருக்கின்றேன். அதனால் எனக்கு எப்போதும் மகிழ்ச்சி, இன்பம்.
அதைக் கேட்ட சிட்டுக்குருவி பறந்து எல்லோருக்கும் சொன்னது, குழந்தைகளே, நாமும் நம் மனமலரில் இறைவனை நினைத்தால் எப்போதும் சிரிப்பும் சந்தோஷமும் நம்மோடு இருக்கும். அந்த நாளில் இருந்து கிராமத்தில் உள்ள குழந்தைகள் எல்லோரும் விளையாடும் முன், பாடும் முன், படிக்கும் முன் தங்கள் மனமலரில் இறைவனை நினைத்தார்கள். அதனால் அவர்கள் வாழ்வு இன்பமயமாக ஒளியோடு நிரம்பியிருந்தது.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இக்குறளின் விளக்கம்: விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவனுக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை. சின்ன மீனும் துன்பம் இல்லாத ரகசியமும். ஒரு பெரிய குளத்தில் சின்ன மீன் மின்னி வாழ்ந்து கொண்டு இருந்தது. மின்னி எப்போதும் சந்தோஷமாக விளையாடிக் கொண்டிருப்பதைப் பார்த்த மற்ற மீன்கள் ஆச்சரியப்பட்டன. ஒரு நாள் ஆமை கேட்டது, மின்னி, நதி வற்றினாலும், மழை பெய்தாலும், சில நேரம் உணவு குறைந்தாலும் நீ எப்போதும் சிரித்துக்கொண்டே இருப்பது ஏன்? மின்னி சிரித்துக்கொண்டு சொன்னது, எனக்கு ஒரு ரகசியம் இருக்கு. நான் எப்போதும் என் இதயத்தில் இருக்கும் இறைவனின் பொன்னான திருவடிகளை நினைத்துக் கொண்டே இருப்பேன்.
அவர் விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லோரையும் நேசிப்பவர். அவரை நினைக்கும்போது எனக்கு எந்த இடத்திலும் துன்பம் வராது. அந்த நாளில் இருந்து குளத்தில் உள்ள எல்லா மீன்களும் மின்னியின் ரகசியத்தைப் பின்பற்றின. அவர்கள் எல்லாம் சேர்ந்து இறைவனை நினைத்ததால் குளம் முழுதும் மகிழ்ச்சி, சிரிப்பு, பாடல்கள் நிரம்பின. வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. இக்குறளின் விளக்கம்: கடவுளின் உண்மைப் புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவனிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லை. குட்டி மயிலின் பாடம். ஒரு பசுமையான காட்டில் குட்டி மயில் மயூரி வாழ்ந்து வந்தது. அது எப்போதும் சந்தோஷமாக பாடியும் ஆடியும் கொண்டிருந்தது. ஒரு நாள் குரங்கு கேட்டது, மயூரி, நாம் எல்லாம் சில நேரம் சண்டை போடுகிறோம், தவறுகள் செய்கிறோம். ஆனா உனக்கு மட்டும் ஏன் எப்போதும் கவலை இல்லையே? மயூரி சிரித்துக்கொண்டு சொன்னது, எனக்கு ஒரு அழகான ரகசியம் இருக்கு. நான் எப்போதும் கடவுளின் உண்மைப் புகழைப் பாடிக்கொண்டே இருப்பேன். அவரை விரும்பி அன்பு செலுத்தும்போது அறியாமையால் வரும் எல்லா தவறுகளும் எனக்கு சேரவே சேராது. அதைக் கேட்ட குரங்கும் முயலும் மானும் மயூரியுடன் சேர்ந்து தினமும் கடவுளின் புகழைப் பாட ஆரம்பித்தார்கள். அதனால் அந்தக் காட்டில் இனி சண்டை இல்லை, தவறு இல்லை. முழுக்க முழுக்க மகிழ்ச்சி, நட்பு, அமைதி மட்டுமே இருந்தது. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு.
அகரம் தொடங்கும் கதை. ஒரு காலத்தில் குழந்தைகள் அனைவரும் பள்ளிக்கு செல்லும் முன் அகரவரிசை படிக்கத் தொடங்கினார்கள். அங்கே ஆசிரியர் சொன்னார், பிள்ளைகளே, எழுத்துக்களில் முதல் எழுத்து எது தெரியுமா? அனைவரும் ஒரே சத்தத்தில், அம்மா, அது ஆ என்ற எழுத்து. ஆசிரியர் புன்னகைத்தார். ஆம், சரியாக சொன்னீர்கள். எப்படி ஆ எழுத்து முதலாவதாக இருக்கிறதோ, அது போலவே இந்த உலகத்தில் முதன்மையாக இருப்பவர் கடவுள். நாம் செய்யும் எல்லா காரியங்களுக்கும் முன்பாக அவரை வணங்கினால் அது அழகாக நிறைவேறும். அந்த நாளிலிருந்து குழந்தைகள் எதை செய்தாலும் முதலில் கடவுளை வணங்கும் பழக்கத்தை பெற்றார்கள்.
கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
அறிவும் அருளும். ஒரு காலத்தில் அழகான பச்சை மலை கிராமம் ஒன்று இருந்தது. அதில் அருண் என்ற சிறுவன் இருந்தான். அவன் புத்திசாலி, படிப்பில் மிகவும் நன்றாக இருந்தான். எல்லா பாடங்களையும் விரைவாக கற்றுக்கொண்டான். ஒரு நாள் அருண் காட்டுக்குள் விளையாடிக் கொண்டிருந்த போது ஒரு பெரிய பறவை வந்து கேட்டது, அருண், நீ எத்தனை புத்தகங்கள் படித்தாலும் இறைவனை வணங்காமல் இருந்தால் உன் அறிவுக்கு என்ன பயன்? அருண் ஆச்சரியப்பட்டான். அவன் கேட்டான், அப்போ நான் என்ன செய்ய வேண்டும்? அந்த பறவை சிரித்து சொன்னது, நீ கற்ற அறிவை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தி இறைவனை மனதில் நினைத்து வணங்கினால்தான் அந்த அறிவு ஒளி போல உலகை பிரகாசமாக்கும். அருண் அதைக் கேட்டதும் மகிழ்ந்தான். அவன் தினமும் படிக்கும் முன் கடவுளை நினைத்து வணங்க ஆரம்பித்தான். அதன் பின் அவன் அறிவு மேலும் உயர்ந்து எல்லோருக்கும் உதவியாக இருந்தது.
அறிவை மட்டும் கற்றால் போதாது. அதை நல்ல வழியில் பயன்படுத்தி கடவுளை வணங்கினால் தான் அந்த அறிவு உண்மையான பயன் தரும்.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
மணமலர் மற்றும் கடவுளின் திருவடி. ஒரு காலத்தில் மணமலர் என்ற சிறிய மலர் இருந்தது. அது எங்கும் இல்லை. மனிதர்களின் இதயத்தின் உள்ளேயே மட்டும் மலர்ந்திருக்கும். அந்த மணமலருக்குள் மிக அழகான இடம் இருந்தது. அங்கே யார் வீற்றிருந்தார் தெரியுமா? இறைவனின் பொன்னான திருவடிகள். ஒரு நாள் குட்டிக் குருவி மணமலரிடம் கேட்டது, ஏன் நீ எப்போதும் பிரகாசமாக இருக்கிறாய்? மணமலர் சிரித்துக்கொண்டே சொன்னது, நான் கடவுளின் திருவடிகளை நினைத்துக் கொண்டே இருக்கின்றேன். அதனால் எனக்கு எப்போதும் மகிழ்ச்சி, இன்பம்.
அதைக் கேட்ட சிட்டுக்குருவி பறந்து எல்லோருக்கும் சொன்னது, குழந்தைகளே, நாமும் நம் மனமலரில் இறைவனை நினைத்தால் எப்போதும் சிரிப்பும் சந்தோஷமும் நம்மோடு இருக்கும். அந்த நாளில் இருந்து கிராமத்தில் உள்ள குழந்தைகள் எல்லோரும் விளையாடும் முன், பாடும் முன், படிக்கும் முன் தங்கள் மனமலரில் இறைவனை நினைத்தார்கள். அதனால் அவர்கள் வாழ்வு இன்பமயமாக ஒளியோடு நிரம்பியிருந்தது.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
சின்ன மீனும் துன்பம் இல்லாத ரகசியமும். ஒரு பெரிய குளத்தில் சின்ன மீன் மின்னி வாழ்ந்து கொண்டு இருந்தது.
மின்னி எப்போதும் சந்தோஷமாக விளையாடிக் கொண்டிருப்பதைப் பார்த்த மற்ற மீன்கள் ஆச்சரியப்பட்டன. ஒரு நாள் ஆமை கேட்டது, மின்னி, நதி வற்றினாலும், மழை பெய்தாலும், சில நேரம் உணவு குறைந்தாலும், நீ எப்போதும் சிரித்துக்கொண்டே இருப்பது ஏன்? மின்னி சிரித்துக்கொண்டு சொன்னது, எனக்கு ஒரு ரகசியம் இருக்கு. நான் எப்போதும் என் இதயத்தில் இருக்கும் இறைவனின் பொன்னான திருவடிகளை நினைத்துக் கொண்டே இருப்பேன். அவர் விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லோரையும் நேசிப்பவர். அவரை நினைக்கும் போது எனக்கு எந்த இடத்திலும் துன்பம் வராது. அந்த நாளில் இருந்து குளத்தில் உள்ள எல்லா மீன்களும் மின்னியின் ரகசியத்தை பின்பற்றின. அவர்கள் எல்லாம் சேர்ந்து இறைவனை நினைத்ததால் குளம் முழுதும் மகிழ்ச்சி, சிரிப்பு, பாடல்கள் நிரம்பின. வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. குட்டி மயிலின் பாடம். ஒரு பசுமையான காட்டில் குட்டி மயில் மயூரி வாழ்ந்து வந்தது. அது எப்போதும் சந்தோஷமாக பாடியும் ஆடியும் கொண்டு இருந்தது. ஒரு நாள் குரங்கு கேட்டது, மயூரி, நாம் எல்லாம் சில நேரம் சண்டை போடுகிறோம், தவறுகள் செய்கிறோம். ஆனா உனக்கு மட்டும் ஏன் எப்போதும் கவலை இல்லையே? மயூரி சிரித்துக்கொண்டு சொன்னது, எனக்கு ஒரு அழகான ரகசியம் இருக்கு. நான் எப்போதும் கடவுளின் உண்மை புகழை பாடிக்கொண்டே இருப்பேன். அவரை விரும்பி அன்பு செலுத்தும்போது அறியாமையால் வரும் எல்லா தவறுகளும் எனக்கு சேரவே சேராது. அதைக் கேட்ட குரங்கும் முயலும் மானும், மயூரிடம் சேர்ந்து தினமும் கடவுளின் புகழைப் பாட ஆரம்பித்தார்கள். அதனால் அந்தக் காட்டில் இனி சண்டை இல்லை, தவறு இல்லை, முழுக்க முழுக்க மகிழ்ச்சி, நட்பு, அமைதி மட்டுமே இருந்தது.
இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு.